என்ன
அதை இப்ப அப்டேட் பண்றோமா?
எல்லா ஏற்பாடையும் பண்ணி வைக்க சொல்லிட்டாங்க. அதான் கோவில்லையும் சொல்லிட்டோம்.
இந்த வேலையெல்லாம் பாத்துருக்கீங்களா?
அப்பதான் சொன்னா, முதல் தடவை என் கழுத்துல தாலி ஏறினப்ப முழு மனசோட அவர் கையால தாலி கட்டிக்கணும்னு ஆசையா இருக்குன்னு சொன்னா மாப்பிள்ள.
நான் ஆகுதுங்கிற நினைப்பே எனக்கு இல்ல. அப்பா கேட்டாரு, நானும் சரின்னு சொல்லிட்டேன்.
அப்போ அன்னைக்கு உங்களுக்கு பிடிக்காம தான் கல்யாணம் நடந்ததா?
ஆமா சாமி, பிடிக்காம தான் நான் தாலியை கட்டினேன்.
இன்னைக்கு நாள் ரொம்ப நல்லா இருக்கு. இன்னைக்கு கல்யாணம்.
முதல்ல மாலை வாங்குங்க.
தம்பி, தாலி எடுத்துக்கோங்க.
அத்தை எடுத்து கொடுங்க அத்தை. நல்லதுதான் நடக்கும்.
அம்மா எடுத்து கொடுமா.
ம். முதல் தடவை தாலி கட்டும்போது அது நிஜமாவே நடந்த மாதிரி எனக்கு தெரியல.
மாமா கங்க்ராட்ஸ்ன்னு மனசு உறுத்திக்கிட்டே இருக்கும்டி. ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க. சந்தோஷமா இருக்குடி.
நம்ம சந்தோஷமா இருக்கணும். சத்யா இங்க வாடா, போட்டோ எடுறா எல்லாரையும். சத்யா, வீட்ல ரெண்டு பேரும் ஜோடியா இருக்க மாதிரி ஒரு போட்டோ இல்ல, ரெண்டு பேரும்
சீக்கிரம் எதுக்குங்க?
கழுத்துல போட்டுக்கோ. கல்யாணம் ஆகி வந்திருக்கிறோம், மாலை போடாமையா வர்றது? நீயும் போட்டுக்க.
வேண்டாங்க.
ஆ
ஏங்க இப்ப எதுக்கு இவங்க மாலையா? இப்ப எதுக்கு இவங்க மாலையோட வந்து நிக்கிறாங்க?
பா, கல் மீனாக்கு தாலியை வாங்கிட்டு வந்து கொடுத்தேன்ல, இவ கூட அப்புறமா போட்டுக்கிறேன் ஒரு ஐடியா இருக்குன்னு சொன்னால கல்யாணம் நடக்கிற மாதிரி கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க.
இன்னைக்கு நல்ல
ஒரு தடவை தாங்க நடக்கும். இவங்க என்ன மொபைல் ரீசார்ஜ் பண்ற மாதிரி?
ஒரு தப்பும் கிடையாது, நல்ல விஷயம் தான். கொஞ்சம் அப்படியே இருங்க.
தெரியும். ஆக்சுவலா அந்த ரெட் கலர் தண்ணிக்கு என்ன செய்வாங்க? கலர் பவுடர் இல்ல.
இப்ப என்ன அவங்க புதுசாவா கல்யாணம் ஆகி வராங்க?
படிப்பாளி கண்டுபிடிச்சிட்டான்.
ஏய், அவன் வாங்கி கொடு.
ரோகிணி, ஆரத்தி எடுக்கணுமா? நீ எடுமா.
இல்ல ஆண்டி.
இப்ப ரெண்டு பேரும் உள்ள வாங்க.
மீனா மீனா மீனா, வலதுக்கால் வலதுக்கால். மீனா நம்புறல்ல, கல்யாணத்தப்ப சம்பிரதாயம்னு சொன்னாங்க, பண்ணிடுவோம். என்ன
ஒருத்தன் எத்தனை தடவை தான் கல்யாணம் மாப்பிள்ளையாவா?
டேய் அண்ணா, கல்யாண மாப்பிள்ளையா வருது பெரிய.
மீனா, இதுக்காக தான் நீ தாலியை போட்டுக்க மாட்டேன்னு சொன்னியா?
மாதிரி தோணுது. உண்மையிலேயே இன்னைக்கு தான்ப்பா எங்க ரெண்டு பேரும் கல்யாணம் நாள். மீனா,
அப்ப அன்னைக்கு நடந்தது என்ன பொம்மை கல்யாணமா?
லிவிங் டுகெதர்ல இருந்தீங்க என்னடா?
ஏய் கூப்பிடுறான்ல, வா.
ஸ்ருதி, மீனா சந்தோஷமா தானே இருக்காங்க?
அவங்க வேற என்ன பண்ண முடியும்?
மாமா, எங்க ரெண்டு பேரையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க.
இப்ப அதெல்லாம் எதுக்கு? ரொம்ப ஓவரா.
வாழ்த்தையே நல்ல வார்த்தையா சொல்லு. இப்படி வா. பிடிக்காம தான் கல்யாணம் பண்ணி வச்சேன். எங்க அப்படியே இருந்துருவீங்களோன்னு.
ஆனா பரவாயில்லப்பா, கட்டுறான்னு சொன்னேன், நானும் கட்டிட்டேன்.
அப்படிதான் மாமா.
முகத்தை கூட சரியா பார்க்கவே இல்லப்பா.
நாள் இருக்க முடியும்னு ஆரம்பத்துல நினைக்கல மாமா.
நமக்கு பிடி எப்படி சொல்றது புரியுதுப்பா. ஆனா பா இதெல்லாம் சொல்லும் போது எனக்கே கூச்சமா இருக்குதுப்பா.
ஏய்,
என்ன மாதிரி வாழ்க்கைய வாழ போறோம்னு தெரியாம தான் இங்க வந்தேன். இந்த தடவை இவர் என் கழுத்துல தாலி.
இன்னைக்கு தேதி தான் எங்களுக்கு கல்யாண நாள். வருஷா வருஷம் இனிமே இந்த நாளை தான் நாங்க கல்யாண நாள் இருப்போம். அப்புறம் நம்ம பரசுமாமா வர சொல்லியிருப்பா.
அவர் எதுக்குடா வர சொல்லணும்?
இருக்குதுல்ல, அதெல்லாம் பண்ணோம்ல.
அம்மா, எதுக்கு எடுத்தாலும் என்னையே நக்கல் பண்றாமா?
எல்லாம் நேர். ஆமா, அந்த விஷயத்த மாமா கிட்ட பேசிட்டியா? கடவுளே. அப்போ
ஐயோ, இவங்க வேற எதுக்கு எடுத்தாலும் என்கிட்டயே வந்து நிக்கிறாங்க.
ஏண்டா இது என் மாமா ஷெட்டு சிட்டி பார்த்தா சொல்லிட்டு இருப்பாரு.
என்னடா சவாரி ஒண்ணே
என்ன கம்மியா இருக்கு?
மாசம் கொஞ்சம்
வரும்போது வெத்தலை பாக்கு எதுவும் எடுத்துட்டு வரல. நானும் அன்னைக்கு சத்யா சொல்றான்னு தான் சரின்னு விட்டேன். இப்ப என்னடா சொல்லிக்கிட்டுலாம் இருக்க மாட்டேன், செஞ்சுட்டு போயிட்டே இருப்பேன்.
சரி அதை விடு, நாளைக்கு எப்படியாவது புரட்டி கட்டிடுறேன்.
சமய இன்னும் புது பொண்ணுங்கிற நினைப்புலயே இருக்கியா நீ? என்ன வெறுப்பேத்துறதுக்கு தானே கோயிலுக்கு கூட்டிட்டு போய் அவன்கிட்ட தாலி கட்டிட்டு வந்திருக்க.
நான்
நல்லாவே தெரியும்.
தோசை, ரவா தோசை, ஆனியன் தோசை, மசாலா தோசை, பொடி தோசை, இட்லி, பூரி.
அந்த அறிவிப்போல் அன்பு தருவாரே, சின்ன அறிவிப்பும் என்று சுடுவாரே. நீயும் தும்மிரடி தும்மிரடி ஆயுசு நூறாக என் உயிர் உன்னோட பொத்தி வச்சுட்டாலே. என் பார்வை.
நம்மளோட மனசுல இருக்கிற, உடம்புல இருக்கிற அத்தனை காயத்தையும் சரி பண்ணி நம்மளை கட்டி போட்டு வச்சிருக்கிற நம்மளோட ஏழ்மை, குழப்பம், தோல்வி தோல்வி, இல்லாமை, வெறுப்பு, இது அத்தனையும் விட்டு நம்மளால வெளில வர முடியும். அண்ட் இந்த அருமையான விஷயம் நம்ம வாழ்க்கையில நடக்கட்டும். அது நடக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணும் அப்படின்றத பார்ப்போம்.
அடடா, ஆர்வமா கேட்டுட்டு இருந்தீங்களா? இந்த ஆடியோ பிரீமியம் சப்ஸ்கிரிப்ஷனோட ஒரு பகுதி. இந்த மொத்த ஷோவையும் முழுசா கேட்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட நாளை பாசிட்டிவா மாத்தவும் மோட்டிவேஷன் கிடைக்கவும் உங்க உடலையும் மனசையும்.